வணக்கம் நான் திரைப்பட ஏ ஏஎஃப் சௌத்ரி தேவர் பேசுகிறேன் இன்றைக்கி தமிழை வெற்றிக் கழகம் சார்பாக மாணவர்களுக்கு விருது கொடுக்குற பரிசு கொடுக்குற நிகழ்ச்சி ஒன்று விஜய் வச்சுருக்காரு சந்தோஷம் நீங்கள் மாணவர்களுக்கு விருது கொடுங்க மாணவர்கள் விருது கொடுக்குற இடத்துல அது சுத்தமான மாணவர்களுக்கு விருது கொடுக்குற நிகழ்ச்சியாக மட்டும் நடத்துங்க அதை திரு சாதி கலப்படம் பண்ணாதீங்க ஏற்கனவே நீங்கள் தலித்திய அரசியல் போக்கில் போய்கிட்டு இருக்கீங்கன்னு நான் பலதரவோ சொல்லியிருக்கேன் அது மாதிரி நீங்கள் ஏன்னா நீங்கள் சொன்னது திருமாவளவுக்கு வாழ்த்து சொல்லி நீங்கள் விஜய் விஜயகாந்த் சொன்னாத நான் சுட்டி காட்டினதே அது பெரிய பே பேச்சுக்குரியதாச்சா அதுக்கப்புறம் நீங்கள் விஜயகாந்தோட இதனைக்கு நீங்கள் போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தீங்க தான் நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் சின்னத்துறைன்ற துறைகின்ற மாணவர் கூப்பிட்டு அந்த மாணவனுக்கு நீங்கள் பரிசு கொடுத்து சாதி கொடுமையால் பாதிக்கப்பட்டவங்கன்னு உங்கள் இது மூலமாக செய்தி கொடுத்துருக்கீங்க இது மிகப்பெரிய தவறு இது சாதிய பிரச்சனை கிடையாது பல இடங்களில் பேசிகிட்டு வரேன் அது நடந்த இது சம்பவம் சாதாரண சம்பவம் அந்த சம்பவத்துக்கு அந்த அந்த எங்கள் மாணவர்கள் உள்ளே போய்ட்டு வெளியில் இருக்காங்க தீர்ப்பு காட்டி காத்து கட்டுக்க வழக்கு இந்த தீர்ப்பு வரலை தீர்ப்பு வராத வழக்கில் நீங்களாக வந்து சாதிய கொடுமை சாதிய கொடுமைன்னு சொல்லி ஏற்கனவே ரஞ்சித் மாரி செல்வராஜ் திருமாவளவன் போன்றவங்க பேசுகிறாங்கன்னா அவங்க அந்த சாதியில் இருக்கிறாங்க அந்த அடையாளத்தில் இருக்காங்க அவங்க இதை பற்றி பேசுகிறாங்க சரி போய் தொலைவு நாங்களும் விட்டுட்டோம் இப்போ நீங்கள் பொதுவான அரசியல் உங்களுக்கு ஒரு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க எல்லா சாதியிலயும் உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க நீங்கள் பொதுவான நீரோட்ட அரசியலுக்கு வந்துட்டு நீங்க சின்னத்துறையை கூப்பிட்டு சாதி கொடுமை அடையாளம் காட்டினது எங்க மாணவர்களை மேலும் மேலும் பாதிக்குது நீங்க எத்தனை நாளைக்குதான் அந்த சின்னத்துறையை வச்சு அரசியல் போட்டு சின்னத்துறையை விட்டு உங்களுக்கு வேற ஆளே கிடைக்காதான் எத்தனை தடவை பரிசு கொடுத்தாலும் சின்னத்துறையை வந்து நிப்பாட்டி ஆக சாதிய கொடுமைன்னு சொல்லி இதனால எங்க மாணவரோட எதிர்காலம் பாதிக்கப்படுது அவங்களோட கண்ணோட்டம் பாதிக்கப்படுது காவல்துறை அவங்க மேல வச்ச கண்ணோட்டம் இன்னும் மாறாம இருக்கு மக்கள் வச்ச கண்ணோட்டம் மாறாமல் இருக்கு அதெல்லாம் மாறி எங்க மாணவர்கள் வந்து திருப்பி நல்ல நிலைமைக்கு வரணும்னு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம் நீ என்னன்னா அசால்ட்டா வந்துட்டு சாதியை கொடுப்பிருப்பி திருப்பி சின்னத்துறையை நிப்பாட்டி இது வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன் தொடர்ந்து விஜயோட பயணம் அதித்திய அரசியலா மட்டும்தான் இருக்குது இல்ல உங்களோட ரசிகர்கள்லாம் நீங்க வந்து பொதுவான ரசிகர்கள்லாம் நீங்க வந்து இழக்க போறீங்க அரசியலுக்கு ஒருபோது நடுநிலையா இருக்கு இது உங்களுக்கு இறுதி எச்சரிக்கையா சொல்றேன் இன்னொரு முறை எங்களையோ எங்களோட சமூகத்தை சார்ந்ததையோ சீட்டு மாறி எந்த வேலையும் பார்க்காதீங்க ஏன்னா சின்ன துறைக்கு கூட்டிட்டு நீங்க விருது கொடுக்க கூட நான் சொல்லலை ஆனா சாதிய வன்கூட நான் நீங்க செய்தியா வெளியிட்டதுக்கு தான் நான் வன்மையா கண்டிக்கிறேன் இத்தோட விஜய் வந்து நிறுத்திக்கிறோம் இந்த மாதிரி அரசியலை மாணவர்கள்ட்ட ஏற்கனவே நீங்கள் அரசியல் பண்ணிட்டீங்க மூணு தலைவர்களை சொல்கிறீங்கன்னு சொல்லி நான் மூணு தலைவர்கள் மட்டும் தான் மாணவர்கள் ஒழுக்கம்னா தேவர சொல்லணும்னு இந்த தடவை நீங்கள் எங்கள் சமூகத்தையே சீண்டி வைக்கீங்க விஜய் திருப்பி வன்மையாக கண்டிக்கிறேன் விஜய் அரசியல் போக்கில் மாற்றம் வேணும் ஒரே தலித்திய அரசியல் போக்கில் போய்கிட்டு இருந்தாங்கன்னா அது விஜய்க்கு நல்லதில்லை கண்டிப்பான போல அது ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன்